Welcome to Madhura Beauty Tips. டயபெட்டிஸால் பாதிக்கப்படுறவங்க நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகிறாங்க. பல மாத்திரை மருந்துகள், பல டாக்டர்ஸ்னு அவங்க வாழ்க்கையே ஹாஸ்பிட்டல்லையே முடிஞ்சிடும். சில பேர்த்துக்கு ரொம்ப சிவியர் ஆகி காலில் புண்ணு, காலை எடுக்கணும், விரலை எடுக்கணுன்ற அளவுக்கு போயிடும். சில பேர் டெய்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இன்சுலின் ஊசிலாம் போட்டுக்குவாங்க. சுகர் ஃப்ரீ சப்ஸ்டியூட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த சர்க்கரை நோயை குணப்படுத்த கோவக்காய் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. கோவக்காயை ஒரு நேச்சுரல் இன்சுலின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த ஒரு மிக சிறந்த மருந்தா இருக்கு. சர்க்கரை நோய் இருக்கவங்க டெய்லி ஒரு நூறு கிராம் கோவக்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயை சரி பண்ற சக்தி இருக்கிற இந்த கோவக்காயை நம்ம பொரியல் செஞ்சு சாப்பிடலாம், சட்னி செஞ்சு சாப்பிடலாம், கூட்டு செஞ்சு சாப்பிடலாம், சாம்பார் பண்ணலாம். இது எல்லாத்தையும் விட கோவக்காயை வேக வச்சு உப்பு மிளகு போட்டு சலாட் மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கோவக்காய் டயபெட்டிஸுக்கு மட்டும் மருந்து கிடையாது. பித்தம், வாய்வு தொல்லை, மலசிக்கல்னு பல வியாதிகளை தீர்க்கும் மருந்தா இருக்கு. கோவக்காய் பிபி பேஷண்ட்க்கும் சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். பிபி லெவல் மற்றும் சுகர் லெவலை கண்ட்ரோலா வச்சுக்க உணவுல அடிக்கடி கோவக்காயை சேர்த்துக்கோங்க. கோவக்காய் உங்களுக்கு ரெகுலரா கிடைக்காது அப்படின்னா கிடைக்கிறப்போ வாங்கி அதை நல்லா வாஷ் பண்ணி சின்ன பீசஸாக வெட்டி நல்லா வெயிலில் காய வச்சு அதை அரைச்சி பொடி பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பவுடரை தினமும் சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் கலந்து காலையில் இரவுன்னு ரெண்டு வேளை குடிச்சுக்கலாம். கோவக்காயை உணவில் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை நோயிலிருந்து விடுபடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.